பஞ்சபுராணம் தேவாரம். மிக்க காலனை வீட்டி மெய்கெடக் காமனை விழித்துப் புக்கவூர் இடுவிச்சை உண்பது பொன்திகழ் கொன்றை தக்க நூல் திகழ் மார்பில் தவள வெண்ணீறு அணிந்து ஆமை அக்கின் ஆரமும் பூண்ட அடிகளுக்கு இடம் அரசிலேயே. திருவாசகம். திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகல பரந்தும் காண மாட்டாம். அம்மான் இம்மாநிலம் முழுதும் நிகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆ ஆ என்ற நீர்மையெல்லாம் புகழ் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லா மணியை புணர்ந்தே. திருவிசைப்பா. சந்தும் அகிலும் தலை பீலிகளும் சாதி பலவும் கொண்டு உந்தி இலியும் நிலவின் கரைமேல் உயர்ந்த மதில் தில்லை சிந்திப்பரிய தெய்வ பதியுள் சிற்றம்பல தன்னுள் நந்தி முழவம் கொட்ட நட்டம் நாதன் ஆடுமே. திருப்பல்லாண்டு. மிண்டு மனத்தவர் கோமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடி குடி ஈசர்க்கு ஆட்செய்மின் குலாம் புகுந்து அண்டங்கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ள பொருள் பண்டும் இன்னும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். இப்பந்தர் இப்பெயர் இட்டு இங்கு அமைத்தார் யார் என்றார்க்கு அப்பந்தர் அறிந்தார்கள் ஆண்ட அரசு எனும் பெயரால் செப்பெரும் சீர் அப்பூதியடிகளார் செய்து அமைத்தார். தப்பின்றி எங்கும் உளசாலை குளம் காயென்றார். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் திருமுறைகளை ஓதி வழிபடுவோம்.
பஞ்சபுராணம், தேவாரம். மிக்க காலனை வீட்டி மெய்கெடக் காமனை விழித்துப் புக்கவூர் இடுவிச்சை உண்பது பொன்திகழ் கொன்றை தக்க நூல் திகழ் மார்பில் தவள வெண்ணீறு அணிந்து ஆமை அக்கின் ஆரமும் பூண்ட அடிகளுக்கு இடம் அரசிலேயே. திருவாசகம். திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகல பரந்தும் காண மாட்டாம் அம்மான் இம்மாநிலம் முழுதும் நிகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆ ஆ என்ற நீர்மையெல்லாம் புகழ் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லா மணியை புணர்ந்தே. திருவிசைப்பா. சந்தும் அகிலும் தலை பீலிகளும் சாதி பலவும் கொண்டு உந்தி இலியும் நிலவின் கரைமேல் உயர்ந்த மதில் தில்லை சிந்திப்பரிய தெய்வ பதியுள் சிற்றம்பலத்தன்னுள் நந்தி முழவம் கொட்ட நட்டம் நாதன் ஆடுமே. திருப்பல்லாண்டு. மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடி குடி ஈசர்க்கு ஆட்செய்மின் குலாம் புகுந்து அண்டங்கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ள பொருள் பண்டும் இன்னும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். இப்பந்தர் இப்பெயர் இட்டு இங்கு அமைத்தார் யார் என்றார்க்கு அப்பந்தர் அறிந்தார்கள் ஆண்ட அரசு எனும் பெயரால் செப்பெரும் சீர் அப்பூதியடிகளார் செய்து அமைத்தார். தப்பின்றி எங்கும் உள சாலை குளம் காயென்றார். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் திருமுறைகளை ஓதி வழிபடுவோம்.